எவ்வளோ கருப்பாக இருந்தாலும் சரிங்க, இந்த ஒரு க்ரீம் வந்து ரொம்ப சூப்பராக எஃபெக்டிவாக உங்கள் ஸ்கின்னை நல்லா ஃபேர் ஆக்கி கொடுக்குங்க. நீங்கள் எவ்வளோ தான் காஸ்ட்லியான க்ரீம் வாங்கி போட்டாலுமே அதில் கிடைக்காத சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து கண்டிப்பாக இந்த ஒரு க்ரீமில் கிடைக்குங்க. இதில் 1% கூட நமக்கு வந்து ஒரு செலவே கிடையாது. நேச்சுரலாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ரெடி பண்ணியிருக்கோங்க. வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த skin whitening cream ready பண்ணுறதுக்கு ஒரு 3லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. இந்த பச்சை பயிரை ஒரு 2 மணி நேரத்துக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கலாங்க. இது ரொம்ப அதிகமாக ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊறணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 2 மணி நேரம் ஊறினாவே போதும், நல்லாவே ஊறி வந்துடும். ஸோ ஃபுல்லாக ஊற தேவையில்லை, ஒரு முக்கால் பாத அளவுக்கு நம்ம ஊற வச்சாவே அதுவே போதுமானது. இப்போ வெள்ளை கொண்டக்கடலை எடுத்துக்கோங்க. இதுவுமே வந்து கொஞ்சமாக ஒரு 10லேருந்து 8, 10 அந்த மாதிரி அந்த சைஸில் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக இருந்தாவே போதும். இதுவுமே வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு ரெண்டையும் ஒரே டைமில் ஊற வச்சிடலாங்க. இந்த கொண்டக்கடலை வந்து நம்ம ஸ்கின்னை நல்லா வந்து இன்ஸ்டண்ட்டாக பிரைட் பண்ணி கொடுக்கும். நம்மளோட ஸ்கின்னை வந்து அவ்வளோ சாஃப்ட் அண்ட் சஃப்லாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ இந்த ரெண்டுமே ஆட் பண்ணி நம்ம க்ரீம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ 2 மணி நேரத்துக்கு அப்புறமா வந்து இது நல்லா ஊறினதுக்கப்புறமா இந்த தண்ணியோடு சேர்த்தியே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கலாங்க. எக்ஸ்ட்ராவாக எந்த ஒரு தண்ணியுமே தேவை கிடையாது. இப்போ ஊற வச்சோம் இல்லையா, இந்த ஊறின தண்ணியுமே வந்து நம்ம ஸ்கின்னுக்கு நல்லா ஒரு பெனிஃபிட் கொடுக்கும். ஏன்னா இந்த தண்ணியிலையுமே அந்த சத்துக்கள் எல்லாமே இறங்கியிருக்கும் இல்லையா, அதனால் அந்த தண்ணியோடு சேர்த்தே வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக தான் அரைக்கணும்னு கிடையாதுங்க. ஓரளவுக்கு அரைச்சிட்டு இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ண போகிறோங்க. ஃபில்ட்ரு பண்ணாமல் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு க்ரீம் ஸ்ட்ரக்சருக்கு கிடைக்காது. அது இல்லாமல் திப்பி திப்பியாக ஒரு மாதிரி கொர கொரன்னு இருக்கும் இல்லையா, அது ஸ்கின்னுக்குள்ளே வந்து அப்சர்வ் ஆகாது. அதனால் நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஒரு வடிகட்டி வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா குத்தி குத்தி இந்த மாதிரி பண்ணிங்கன்னா தனியாக வந்து அந்த ஜூஸ் மட்டும் தனியாக கீழே இறங்கி வந்துடுங்க. சக்கையெல்லாம் வந்து மேலேயே நின்றும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க ஃபில்ட்ரு பண்ணி. ஸோ இதில் எந்த ஒரு செலவுமே கிடையாதுங்க. பச்சை பயிறு, கொண்டக்கடலை வந்து ரெண்டுமே வீட்டில் வந்து செலவே இல்லாமல் நம்ம ஆல்ரெடி வச்சுருப்போம் இல்லையா, அந்த மல்லிகை சாமானை வாங்குறதுலேயே வச்சுருப்போம். அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து நம்ம ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ண போகிறோங்க. பல ஆயிரக்கணக்கில் க்ரீம்ஸ் வாங்கி போட்டுமே ரிசல்ட் வராத பட்சத்தில் இந்த வந்து செலவே இல்லாத இந்த க்ரீம் யூஸ் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இன்ஸ்டண்ட்டாக பிரைட்னஸ் கொடுக்கும். முக்கியமாக சொல்லணுன்னா எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இல்லாமல் நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ண முடியும். இந்த க்ரீமை ஆண்கள், பெண்கள், குழந்தைங்க எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் எந்த ஒரு கெமிக்கலுமே போடாதங்காட்டி எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் யாருக்குமே வராது. தாராளமாக 6 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே போடலாங்க. இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு பிரைட்னஸ் வேணும், எவ்வளோ கருப்பாக இருந்து என்ன க்ரீம் போட்டாலும் என்னோடய ஃபேஸுக்கு செட் ஆகலை, என்னோடய ஃபேஸ் ட்ரை ஸ்கின், ஆயிலி ஸ்கின்னாக இருக்குது, அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிற எனக்குமே இது வந்து ரொம்ப சூப்பராக எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். இது எல்லா ஸ்கின் டைப் இருக்கிறவங்களுமே யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஸோ இந்த மாதிரி தனியாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா இது கூட நம்ம ஆலோவேரா ஜெல் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆலோவேரா ஜெல் யூஸ் பண்ணிக்கிறேங்க. நான் வந்து ரெடிமேடாக கிடைக்கக்கூடிய ஆலோவேரா யூஸ் பண்ணியிருக்கேன். முக்கியமாக நீங்கள் ஆலோவேரா ஜெல் வாங்கும்போது எந்த ஒரு கலருமே ஆட் பண்ணாத ஆலோவேரா ஜெல்லாக பார்த்து வாங்கிக்கோங்க. டிரான்ஸ்பரண்ட்டாக ஒயிட்டாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா அதில் எந்த ஒரு கலருமே ஃப்ராக்ரன்ஸ் எதுவுமே போடாமல் நேச்சுரலாக இருக்கும். நிறைய பேர் வந்து அந்த ஆலோவேரா ஜெல்னாவே பச்சை கலரில் தான் இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. கண்டிப்பாக அது கிடையாதுங்க. ஒயிட் கலரில் இருக்கிறது தான் ஒரு ஒரிஜினல் ஆலோவேரா gel. So நான் அதை வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த பிராண்டு வாங்கணும் அப்படின்றத நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து அதோட லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் தேவைப்பட்டு அதை செக் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு க்ரீம் ஸ்ட்ரக்சருக்கு வந்துடும். இப்போ இது கூட வந்து கஸ்தூரி மஞ்சள் ஒரு சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் மஞ்சள் வந்து உங்கள் ஸ்கின்னுக்கு ஒத்துக்காது அப்படின்னா அந்த மஞ்சளை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மற்ற எல்லாருமே மஞ்சள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆண்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் மஞ்சளை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இன்ஸ்டன்ட் காஃபி பவுட்ரு வந்து அதையுமே ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேங்க. இது வந்து என்ன பண்ணும் நம்ம ஸ்கின்னா, இன்ஸ்டண்ட்டாக ப்ளீச் பண்ணுற மாதிரி நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்ல வந்து பிக்மெண்டேஷன்லாம் இருக்கும் இல்லையா, அந்த பிக்மெண்டேஷன் எல்லாத்தையுமே சரி பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த காஃபி வந்து ரொம்பவே வந்து எஃபெக்டிவாக ஒர்க் பண்ணும் நம்ம ஸ்கின்ல. நான் வந்து இன்றைக்கி ப்ரூ காஃபி தூள் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த பிராண்டு வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் இன்ஸ்டன்ட் காஃபி பவுட்ரு வந்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா ஒரு க்ரீம் மாதிரி, ஒரு ஸ்மூத்தாக க்ரீம் மாதிரி கிடைக்கும். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜ் ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 20 நாள் வரைக்குமே வச்சுக்கலாம். அது கெட்டு போகாதுங்க. 10லேருந்து 20 நாள் வரைக்குமே தாராளமாக வச்சுக்கலாம். வெளியில் வச்சு யூஸ் பண்ணுறீங்கன்னா 2 நாள் வரைக்கும் வச்சுக்கலாங்களா, ஏன்னா கெட்டு போயிடும். அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. 10லேருந்து 15 நாள் வரைக்கும் தாராளமாக கெட்டு போகாமல் நல்லா யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த டெய்லியுமே யூஸ் பண்ணும்போது உங்கள் ஸ்கின் வந்து அவ்வளோ சாஃப்டாக சைனிங்காக இருக்கும். உங்கள் ஸ்கின்ல எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருந்தாலுமே சரி, கரும்புள்ளிகள், பிக்மெண்டேஷன், கண் கருவளையம், வாயை சுற்றி கருப்பு இதெல்லாம் இருந்தாலுமே இந்த க்ரீமை நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஒரு 7 நாள் தொடர்ந்து யூஸ் பண்ணுங்கள் விடாமல், அவ்வளோ சேஞ்ச் கிடைக்கும். உங்கள் ஸ்கின் வந்து அவ்வளோ ஒரு தங்கம் மாதிரி மின்னுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி க்ளோவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணால் மட்டும்தான் இந்த க்ரீம் வந்து எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுது அப்படின்றத உங்களுக்கே கண் கூட பார்க்க முடியும். இது வந்து நைட்டு படுக்கும்போது உங்கள் ஸ்கின்ல அப்ளை பண்ணிவிட்டு தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.